வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக அதை வந்து தாங்க. நம்ம வெற்றி வந்து வீட்டில் வந்து இல்லை, ரங்கநாயகி அம்மாவை வந்து கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பெரிய பெரிய அதிகாரியெல்லாம் வந்திருக்காங்க. அந்த இடத்துல என்னம்மா சிறப்பான காரியம்லாம் செஞ்சு வச்சுருக்கீங்க போல இருக்கு, அதனால தான் உங்களை பார்த்து வாழ்த்து சொல்லி கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கோம். என்ன இன்ஸ்பெக்டர் நக்கலா தெரியுதா? ஆமாம் நக்கலாக தான் தெரியுது. என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்க, பணத்தை கொடுத்து மீனாட்சி அம்மாவை ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருக்கீங்க. அவங்க புகார் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பணத்தை கொடுத்து பூஜா புஷ்பா எல்லாரும் சேர்ந்து தான் இது மாதிரி சதி வேலை செஞ்சுருக்காங்க. சங்கிலி தான் வண்டி ஓட்டினானாமே, உனக்கு வந்தால் மட்டும் பிரச்சனை, மற்றவங்களுக்கெல்லாம் எப்படியா? நீ எல்லாருக்கும் வந்து நல்லது செய்வேன்னு நினச்சிட்டு இருக்காங்க, ஆனால் நீ எப்பேற்பட்ட கைகாரின்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரியுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல இன்ஸ்பெக்டர். நாங்கள் எவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியாம்மா, சரி சரி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், ஏன் முன்னாடி இதெல்லாம் பழிக்கவே பழிக்காது, வா போகலாம் அப்படின்னு சொல்லும்போது சங்கிலி முருகன் அதாவது வெற்றியோட அப்பா வந்து தடுக்கிறாங்க. நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, தப்பு பண்ணது நான் இல்லை, உங்கள் மனைவி தான் பணத்தை கொடுத்து இது மாதிரி ஊரில் இருக்கிற எல்லாரும் வந்து ஆதாரபூர்வமாக சாட்சியோட சொல்கிறேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் வந்து உள்ளே வந்துட்டாங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையிடும், மரியாதையாக வாமா, இல்லாட்டி நான் உன்னை எப்படி இழுத்துட்டு போகணும்னு எனக்கே தெரியாதுன்னு அந்த இடத்துல அந்த அதிகாரி வந்து மாஸ் பண்ணுறாங்க. உண்மையிலே எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே என்னை கூட்டிகிட்டு போயிடுவீங்களா? ஏய் இதை சும்மா இழுத்துட்டு வா, இதுகிட்ட இனிமேட்லாம் பேசுறது வேஸ்ட்டுன்னு சொல்லி ரங்கநாயகி அம்மா வந்து தர தரன்னு வந்து இழுத்துட்டு வந்து வராங்க. வாசலில் வந்து நிப்பாட்டுறாங்க. நீங்கள் தப்பு மேலே தப்பு பண்ணுறீங்க. ஒரு பக்கம் வந்து புஷ்பா, பூஜா, சங்கிலி, சரளா 4 பேரும் காரில் வந்து இறங்குறாங்க. ஆப்போசிட்டில் வந்து ரங்கநாயகி அம்மாவுக்கு இப்படி ஒரு கதியை பார்த்தோன்னு வந்து அவங்க அக்கா சீக்கிரம் வண்டியில் இருக்கா, நம்ம எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது கான்ஸ்டபிள் அவங்கள தான் நம்ம பிடிக்கலான்னு பார்த்தோம், அவங்களே இங்கே வந்துட்டாங்க, இழுத்துட்டு வாயா அப்படின்னு சொல்லும்போது கார்லேருந்து சங்கிலியும் நம்ம புஷ்பாவையும் தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. இந்த 4 பேர் தானே உனக்கு கையாள் கூட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன், நான் உங்களை இனிமேட்டு யாரையும் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நீங்களும் வாங்க, உங்களையும் நாங்கள் அன்போடு அழைத்து செல்ல போகிறோங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. நாங்கள் என்ன தப்பு பண்ணோம், நீ என்ன செஞ்சுட்டு வந்தேன்னு நல்லாவே தெரியும். டேய் வண்டி ஓட்டுனது நீ தானடா சங்கிலி, அதுக்காக தான் ஏன்டா சாப்பாடு போடுற இடம் அந்த இடத்த போய் இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒன்றா வந்து கையில் வந்து இது மாதிரி கட்டிடுறாங்க. கட்டி முடிச்சோன்னே வண்டியில் வந்து ஏற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் தப்பு மேலே தப்பு பண்ணுறீங்கன்னு சங்கிலி முருகன் வெற்றியோட அப்பா வந்து பேசும்போது அதெல்லாம் முடியாது, நான் உங்களையும் வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி நிலமை வந்துரும்னா ரங்கநாயம்மா கடுப்பாயிட்டாங்க. ஏன் புருஷனை என் கண்ணு முன்னாடி வந்து கூட்டிகிட்டு போயிடுவியா? ஆமாம் அவர் நல்ல மனுஷன் தான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை, ஆனால் அதுக்குன்னு எல்லா நேரத்துலையும் வந்து என்னால் அமைதியெல்லாம் இருக்க முடியாதுன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. முதல்ல அட்வொகேட்டுக்கு வந்து ஃபோன் அடித்து ஸ்டேஷனுக்கு வந்து வர சொல்லிடுங்க. ஓ ஸ்டேஷனுக்கா, உன்னை சொகுசாக வந்து ஏசி போட்ட வண்டியில் கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சியா? வாமா உன்னை தர தரந்தான் இழுத்துட்டு போக போகிறேன். என்ன மேடம் நீங்கள் தப்பு மேலே தப்பு பண்ணுறீங்கன்னா பூஜா சரளா எல்லாரும் வந்து சத்தம் போடுறாங்க. அப்போன்னு பார்த்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல அதிகாரி. பண்ணதெல்லாம் என்ன மாதிரி வேலை, அதுக்கு உங்களை வந்து சொகுசாக கூட்டிகிட்டு போனால் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து அதை போட்டுட்டு அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. எல்லாரும் வந்து ஒரு மாதிரியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல செம்மையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல நம்ம ரங்கநாயகமாக்கு நடந்த ஒரு விஷயம். ஒரு பக்கம் வீட்டில் வந்து வெற்றி வந்து வேக வேகமாக வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து கத்துறாங்க. அம்மா நீங்கள் தான் பணத்தை கொடுத்து இது மாதிரி பண்ணீங்கன்னு எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. உண்மையிலே நீங்கள் தான் பண்ணீங்களா, சொல்லுங்கள் சொல்லுங்கிற மாதிரி கேட்கும்போது வெற்றி உங்கள் அம்மா இங்கே இல்லைப்பா, ஸ்டேஷனுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. என்னப்பா ஆச்சு, எங்கள் அம்மாலாம் அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு வெற்றி வந்து இன்னமும் நம்புறாங்க. கூட்டிகிட்டு போகிற வரைக்கும் நீங்கள் சும்மாவாக இருந்தீங்க, நான் எவ்வளோ வாட்டி சொல்லி பார்த்தாச்சுப்பா, ஆனால் யாரும் எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நான் ஸ்டேஷனுக்கு போகிறேன்னு சொல்லி வெற்றி வந்து ஸ்டேஷனுக்கு வந்து போக பார்க்குறாங்க. ஒரு பக்கம் ரங்கநாயம்மா வந்து வெயிலில் வந்து கூட்டிகிட்டு வந்ததுனால எல்லாரும் வந்து உட்காந்துருக்காங்க. எனக்கு குடிக்க தண்ணி வேணும் கொடுங்கன்னொன்னே ரங்கநாயம்மாக்கு குடிக்க வந்து தண்ணி கொடுக்குறாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு பெரிய அதிகாரி வராங்க. யார் இவங்களுக்கு தண்ணி குடிக்க கொடுத்தது, எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னா பாட்டில் எடுத்து கீழே வச்சிடுறாங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட ஒன்றும் குடிக்கல. ஒரு பக்கம் இவங்க பண்ணி வச்ச வேலைக்கு என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சங்கிலியை போட்டு கணத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. மேடம் அவங்க தண்ணி கேட்டாங்க, அவங்க குடிக்கிறதும் குடிக்காமல் இருக்கிறதும் அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். அப்படி இருக்க சூழ்நிலை என்ன எதுக்கு மேடம் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நீ எல்லாம் வந்து சதி திட்டத்தை கேட்டு தானடா அது மாதிரி செஞ்சீங்க, உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன். சாப்பாடு போடுற இடத்த என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க, இப்போ உங்களுக்கு சோறு போட்டு குடிக்க தண்ணியெல்லாம் கொடுக்கணுமா, தண்ணி குடிக்கலன்னா ஒன்றும் ஆகிடாதுங்கிற மாதிரி செம்ம கடுப்பில் வந்து பேசுகிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். முன்ன வந்து பூஜா வந்து அப்படியே அமைதியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. புஷ்பா வந்து கடுப்பாயிட்டாங்க. என் தம்பியை வந்து அடிக்கிறீங்களே, இவெல்லாம் அடித்தா கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லை, ஆனால் ரங்கநாயம்மா வந்து அடிச்சிருவீங்களா, உங்களால் அடிக்க தான் முடியுமான்னு அந்த பக்கம் ரங்கநாயம்மா வந்து செம்மையாக வந்து கோத்து விட்டாங்க. நம்ம புஷ்பா உடனே வந்து சரளா இங்கே வாடி அப்படின்னு சொல்லி கணத்துலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. எதுக்கு என்ன அடிக்கிறீங்க, நான் எதுவுமே பேசாமல் அமைதியாக தானே இருந்தேன். புஷ்பா வந்து ரங்கநாயகம் தானே கோத்து விட்டா, அப்படி இருக்கும்போது என்ன நீங்கள் அடிக்கலாமா மேடம், ஏன் மேடம் இப்படி பண்ணுறீங்க, நான் அடிக்க தாண்டி செய்வேன் அப்படின்னு சொல்லி பூஜா இங்கே வாடி அப்படின்னு சொல்லி பூஜாவையும் கன்னத்தில் பொழிச்சு பொழிச்சுன்னு அந்த அதிகாரி வந்து அடிக்கிறாங்க. மேடம் நீங்கள் தப்பு மேலே தப்பு பண்ணுறீங்க, பண்ணுறதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து இப்படி பண்ணிட்டீங்களா, ஒரு வீடு வந்து இல்லாமல் ஆக்கிட்டீங்களே, இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உங்களெல்லாம் என்ன செய்யணும்னு எனக்கே தெரியாது, நீ தான் இந்த கூட்டத்துக்கு ஹெட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து எதுவுமே சொல்லாமல் செமையாக வந்து முறைக்கிறாங்க. கையில் வந்து ஒரு குச்சி வச்சுருக்காங்க. குச்சி வச்சு என்னடி முறைக்கிற அப்படின்னு சொல்லி என்ன என்ன பண்ணட்டும் இதை வச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மேடம் தப்பு பண்ணாதீங்க, அப்புறம் பின்னாடி மிகப்பெரிய பிரச்சனையை வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்களாம் பேசுகிறாங்க. ஓ அப்படியா, இவங்களை என்னடி சொகுசாக வந்து நான் உட்கார்ற சேருக்கு பக்கத்தில் உட்கார வச்சுருக்கீங்க, அப்படியே வந்து உள்ளே வந்து தள்ளுங்க, இவங்களுக்கெல்லாம் எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கதவு வந்து திறக்கிறாங்க. ஒரு பக்கம் உள்ளே வந்து போகிறாங்க. ஏதாவது ஒருத்தன் பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்து உனக்காக வந்து வரட்டும், நான் கண்டிப்பாக உன்னெல்லாம் வெளியே விட வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி செம்ம மாசான சீனாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மீனாட்சி அம்மா கோயிலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரங்கநாயகி அம்மா சொன்னது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. நீ இருக்கிறதே தம்மாந்துண்டு ஒரு இடம், அந்த இடத்துக்குள்ளே உன்னால் எதுவுமே இல்லாமல் தான் இருந்திருக்கு. அதை நான் வந்து உடச்சிட்டேன், அந்த பொருளையே இல்லாமாக்கிட்டேன். அதுக்குன்னு நீ இப்படியெல்லாம் சொல்கிறத நினச்சா எனக்கு காமெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரங்கநாயகி அம்மா சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்க சபதம் போட்டு மீனாட்சி அம்மா பெரிய லெவலில் வந்து வர மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் கொண்டு வருவாங்க. Meenakshi ponnunga எல்லாம் வந்து அவங்க அம்மாவை தேடி ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொரு இடத்துலையும் கேட்குறாங்க, எங்கள் அம்மாவை பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு. அந்த இடத்துல நம்ம சக்தி, யமுனா, துர்கா 3 பேர் கேட்டுட்டு இருக்கப்ப கோயிலில் இருக்கிறத பார்த்துட்றாங்க. அம்மா நீ கவலைப்படுறியா? இல்லைடா, எனக்கு கிடைச்ச பொக்கிஷமான செல்வம் 3 பேர் நீங்கள் இருக்கிறப்ப நான் எதுக்குடா கவலைப்படணும்? கவலைப்பட வேண்டியது நான் இல்லை, நம்ம மீண்டு வந்துடலாம். ஏகப்பட்ட கஷ்டத்தை வாழ்க்கையில் பார்த்தாச்சு. இப்போ நம்மளை வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்க, இதுலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வீடு தானம்மா, பரவாயில்ல கட்டிக்கலாம், இருந்தாலும் என்ன பண்ணுறது, அது ரொம்ப கனவுன்னு போல நினச்சிக்கிட்டு இருந்தேன், அந்த வீடு இந்த மாதிரி ஆகும்னு எதிரே பார்க்கலாங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அல்டிமேட்டாக முடிச்சிருந்தாங்க. கூடிய சீக்கிரம் நம்ம இதை விட பிரம்மாண்டமான மாளிகை கட்ட போகிறோம்.